இந்த kanguva படத்துக்கு ஏன் இப்படி ஒரு பெரிய ஐப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு, அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் கிடக்கிற மீனை கரையில் சேர்க்குற வரைக்கும் அதனுடைய பல்லு பத்து கோடிக்கு போவோம், எலும்பு எட்டு கோடிக்கு போவோம்.
thangalan திரைப்படத்துடைய உண்மை கதையா, அது உண்மை கதையை மையமாக வச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
உண்மை தான்.
pa ranjith இதற்காக அங்கே போயிட்டு கலா ஆய்வெல்லாம் பண்ணி இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு ஆறு மாதம் ரெடி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
லைவாக வந்து இப்போ இருக்கிற அந்த திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டங்களில் சில இடங்களை எடுக்கிறதுக்காக அவர் வந்து அனுமதி கேட்டப்போ அனுமதி கிடைக்காதப்போ திரும்பவும் வந்து கேஜிஎஃப்லேயே எடுத்திருக்கு.
குறிப்பாக விக்ரமோட திரை வாழ்க்கையில் இந்த thangalan எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
விக்ரம் வந்து ஒரு தண்ணீர் மாதிரி, நீங்கள் எந்த பாத்திரம் ஊற்றினாலும் அந்த வடிவம் மாறிடுவார். thangalan அவருக்கு ஒரு சிறப்பான படமாக இருக்கும்.
ஒருவேளை மருதநாயகம் எடுத்தா?
விக்ரமுக்கு கூட கொடுக்கலாம். யாரும் பண்ண முடியாத ஒரு விஷயங்கள் இதையெல்லாம் வந்து திரையில் பண்ணி சாதிச்சவர். அதற்கு வந்து பெரிய சாட்சி வந்து ஐ ஏறக்குறைய சங்கருடைய சுயநலத்திற்காக அந்த படத்திற்காக விக்ரம் எலி மாதிரி பயன்படுத்தினார்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
சார் அப்படியே surya நாற்பத்தி இரண்டு kanguva படத்துடைய டைட்டில் ஒரு வீடியோவோட விட்டாங்க. அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மொழிகளில் வெளியாகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆடியோ உரிமை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடிக்கு சரிகம அவங்க வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல சார். உண்மையாலுமே surya forty two திரைப்படத்துடைய பட்ஜெட் தான் என்ன? லியோவை விட அதிக பட்ஜெட்டில் எடுக்கதா சொல்லப்படுது, உண்மையா சார்?
இல்லை இல்லை இது வந்து தொடர்ச்சியாக வந்து சூர்யாவுடைய படம் kanguva, அது விஜயோட படம் லியோ, இது ரெண்டுத்துக்கும் போட்டி போட்டு கம்பேர் பண்ணி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கான ஒரு மார்க்கெட் இருக்குது, அவருக்கான ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடியில் சம்பளம் வாங்கக்கூடியவர். இந்த பக்கம் சூர்யா வந்து அவருக்கான ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. மற்ற ஒப்பீடு வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. அதை தாண்டி வந்து இப்போ லியோ வந்து ஆரம்பத்துலேருந்து லியோ மேலே வந்து பார்த்திங்கன்னா லோகேஷ் உள்ளே வராரு. அதை தாண்டி வந்து பேன் இண்டியா ஸ்டார்ஸ் எல்லாம் உள்ளே வராங்க. கதை வந்து காஷ்மீருக்கு போகுது, இவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே வராங்க, சஞ்சய் தத் இருக்கார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்போர்ட் செட்டு போட போகிறாங்க ஹைதராபாத்தில். மன்சூர் அலிகானுக்கு என்ன இது பண்ணுறாங்க, அர்ஜுனுக்கு, இப்படியா ஒரு விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஆயிரம் கோடி நெருங்குதுன்ற ஒரு விஷயம் இருக்கும். கங்குவான்னு இவங்க டைட்டில் விடுறதுக்கே இவ்வளோ காலம் ஆயிடுச்சு. அதை தாண்டி அந்த கதை என்னன்னு தெரியல. இப்போ தான் வந்து சிறுத்தை சிவா வந்து கங்குவானா நெருப்பு, நெருப்பு சம்பந்தமாக இருக்கிற ஏதோ ஒரு சின்ன லைனை பிடிச்சிருக்கோன்னாங்க. திடீர்னு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா kanguva வந்து விசாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம், அங்கே வந்து பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு நடந்த சம்பவம், அந்த நடந்த சம்பவத்தை மையமாக வச்சு தான் இதை எடுக்கிறாங்க இப்படின்னு ரீல்ஸ் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி உண்மையிலே சூர்யாவுக்கான ஒரு மாஸ் இருக்குது. ஆனால் அந்த மாஸ் வந்து என்னன்னு அவருடைய பலம் அவருக்கு தெரியும். நம்ம பொதுவாக சொல்கிறோம். ஏன்னா ஜெய் பீம் ஆகட்டும், சூரரை போற்று ஓடிடியில் வந்த படம், அந்த படம் அந்த படம் பெரிய ஸ்க்ரீனில் வந்திருந்தால் எப்படி இருந்திருக்குன்னு நம்ம எல்லாருமே வந்து ஒரு ரசித்தாங்க. அதன் பிறகு வந்த எதற்கும் துணிந்தவனுடைய ரிசல்ட் என்னன்னு ஊருக்கே தெரியும்.
அதை தாண்டி ஒரு படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து தான் இன்னொரு படத்தினுடைய பிஸ்னஸும் அதற்கான ஓப்பனிங்கும் இருக்குது. இந்த kanguva படத்துக்கு ஏன் இப்படி ஒரு பெரிய ஐப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு, அது வெளி ப்ரொடியூசராக இருந்தால் கூட ஓகே, நம்ம எதனா இது பண்ணலாம். ஞானவேல் ராஜா அவங்க சொந்தக்காரர் தான் வந்து, அதனால் ஏறக்குறைய அவங்க படம் மாதிரி தான் அது. ஒரு வேளை அந்த படம் வந்து என்ன சம்பவத்தை பண்ணுது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வெயிட் பண்ணோம். இதற்கு இடையில் அவங்க என்ன அப்டேட் தராங்க, அதன் பிறகு வந்த டீசர், ட்ரெய்லரு, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது தான் ஓ இந்த படம் தேரும், இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இதுவாகுன்ற ஒரு விஷயம் இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் கிடக்கிற மீனை கரையில் சேர்க்குற வரைக்கும் அதனுடைய பல்லு பத்து கோடிக்கு போவோம், எலும்பு எட்டு கோடிக்கு போவோம்னு ஒரு காமிங்களா.
சார் த்ரீ டி தொழில்நுட்பத்தில் உருவாகுது, கண்டிப்பாக படம் வந்து பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. பார்ப்போம் சார். அப்போ
நீங்களும் ஒரு ரசிகர் தானே? ஆமாம் தெரியுது, நம்ம சூர்யா ரசிகர் தானே?
சார் சூர்யா ரசிகர் அப்படிங்கிறது ஒரு நற்செயலுக்கு ரசிகராக இருக்கலாம்ல, அந்த ஒரு அர்த்தத்தில் ஒரு ரசிகர் சார்.
ஆ இல்லை, நான் சொன்னதுக்கு உடனே ஒரு பிரேக்கு போட்டு ஆரம்பித்து, ஆமாம் மடக்கிறீங்க, சரி உங்கள் விருப்பம், ஆமாம் பார்க்கலாம், ம் பார்ப்போம்.
பொறுத்து இருந்து பார்ப்போம் சார்.
ஆமாம்
சார் அப்படியே thangalan படம் சார், vikram அவர்கள் இத்தனை வயதாயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறதே இல்லை சார். நேற்று அதனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு வீடியோ விட்டாங்க. பார்த்தீங்கன்னா thangalan திரைப்படத்துடைய உண்மை கதையா, அது உண்மை கதையை மையமாக வச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே.
உண்மை. அதாவது வந்து நீங்கள் கேஜிஎஃப் படம் வந்தது கன்னடத்தில், ஒரு கோலார் தங்க வயலில் வந்து தங்கத்தை எடுத்த பிறகு அது நடக்கிற ஒரு அந்த அடிமைகளாக வச்சுருக்கிற நடக்கிற ஒரு கதை. இங்கே வந்து என்னென்னா ம பிரிட்டிஷ்காரன் வந்து தோன்றான், இங்கே தங்கம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டான். அது தோன்றதுக்கு ஆட்களை வேணும் அப்படின் பொழுது குறிப்பாக அந்த கோலார் தங்க வயலை ஒட்டி இருக்கிற நம்ம தமிழ்நாடு வடார்காடு மாவட்டம், அப்போது ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டம், இப்போ வந்து வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் பிரிஞ்சு, அப்போ தென்னார்காடு மாவட்டம், கடலூர், இந்த மாதிரி இங்கேருந்து விளிம்பு நிலை மக்களை வந்து தொழிலாளியாக கூட்டு போகிறான். கூட்டு போய் அவங்கள வந்து அடிமையாக வச்சுருந்து அங்கே தங்கத்தை தோண்டி எடுக்கிறான். அந்த அடிமையாக இருக்கிற அவங்களுக்குள்ள ஒருத்தன் வந்து வீறு கொண்டு இழறான். அவன் தான் வந்து இதுதான் இருக்கும். அவன் ஒரு புரட்சி பேசுகிறான், புரட்சி உண்டாக்குறான். ஒரு துப்பாக்கி ஃபயர் நடக்குது, அதில் வந்து ஒரு நான்கைந்து உயிர்கள் பலியாகுது. அதன் பிறகு தான் தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வரான். எட்டு மணி நேரம் வேலை, இவங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் அது இதுன்ட்டு ஒரு வரைமுறைக்கு கொண்டு வரான். அதுக்கு முன்னாடியே காட்டு மணிக்கு வேலை வாங்குறான். இவனை மனுஷாவே நினைக்கல, ஒரு மிஷின் மாதிரி போட்டு இது பண்ணுறான். இப்படி ஒரு கலகம் ஏற்பட்டு ஒரு புரட்சி ஏற்பட்ட பிறகு தான் அதே வெள்ளைக்காரன் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தொழிலாளர் நல வாரியமே உருவாக்குறான். இதுதான் இந்த அடிப்படையை வைத்து தான் இந்த கதை இருக்கும்னு ஒரு டாக் இருக்குது.
இப்போ கோலார் தங்க வயலை சுற்றி இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய வாழ்வியலை மையமாக வச்சு இந்த படம் இருக்கக்கூடாது.
ஆமாம், பழங்குடியின மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அப்புறம் வந்து எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஏன்னா pa ranjith உடைய கதைகள் எப்படி பேசுன்னு உங்களுக்கு தெரியும் சார்.
ஆமாம் ஆமாம்
pa ranjith இதற்காக அங்கே போயிட்டு கல ஆய்வெல்லாம் பண்ணி இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு ஆறு மாதம் ரெடி பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
ஆ இருக்கலாம் மேபி வந்து. ஏன்னா வந்து அங்கே எடுத்துகிட்டு லைவாக வந்து இப்போ இருக்கிற அந்த திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டங்களில் சில இடங்களை எடுக்கிறதுக்காக அவர் வந்து அனுமதி கேட்டப்போ அனுமதி கிடைக்காதப்போ ஃபாரஸ்ட் உள்ள கிடைக்காதப்போ திரும்பவும் வந்து கேஜிஎஃப்லேயே எடுத்திருக்காரு அப்படின்னு.
ஒரு எழுபது பர்சன்ட் படம் முடிஞ்சு இன்னும் ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குன்னு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மேக்கிங் வீடியோ வந்துருந்தது. உண்மையில் நல்லா இருந்தது. அந்த மேக்கிங் வீடியோவை இன்னும் சிறப்பாக எடுத்திருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மேக்கிங் வீடியோலாம் அசத்திக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் தாண்டிய மேக்கிங் வீடியோலாம் இருக்குது. ஒரு ரசிகனுடைய பார்வையில் ஜே இன்னும் இது பண்ணலாம். சில இடங்களில் இவர் விக்ரம் தானான்னு அவங்க வந்து ஒரு டீகோட் பண்ணி காமிச்சிருக்கலாம். யாரோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு அதை கடந்து போயிடறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப போட்டு பார்க்கும்போது தான் விக்ரம் தெரிய வருது. இந்த கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்கலாமோன்னு ஒரு விஷயம் வந்து தோணுது அந்த இதில்.
ஓகே சார், குறிப்பாக விக்ரமோட திரை வாழ்க்கையில் இந்த thangalan எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, விக்ரம் வந்து அந்த சவாலான கேரக்டர்கள், யாரும் பண்ண முடியாத ஒரு விஷயங்கள், இதையெல்லாம் வந்து திரையில் பண்ணி சாதிச்சவர். அதற்கு வந்து பெரிய சாட்சி வந்து ஐ ஏறக்குறைய சங்கருடைய சுயநலத்திற்காக அந்த படத்திற்காக விக்ரமை எலி மாதிரி பயன்படுத்தினார் கூட சொல்லலாம். வந்து அப்படியே நாரும் தோலமாக இருப்பாப்புல, அப்படியே இதுவாகி கொஞ்சம்லாம் அதெல்லாம் வந்து ரிஸ்க். அதெல்லாம் யாரும் வந்து அப்படியே எல்லாம் கொஞ்சம் மாறுச்சுன்னா கோமா நிலைக்கெல்லாம் கொண்டு போயிடுன்ற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னதான் நீங்கள் மருத்துவர் ஆலோசனை இதெல்லாம் வச்சு பண்ணால் கூட ஒரு மனிதன் வந்து எலும்புந்தோலமாக வந்து நிற்கிறதுலாம் வந்து ச இதுவான விஷயம் கிடையாது. இயற்கைக்கு மாறாக வந்து அது செய்கிறது வந்து அதெல்லாம் வந்து விக்ரம் வந்து தன்னை வருத்தி ஒரு படத்திற்காக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வயதையும் தாண்டி இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காரும்போது thangalan அவருடைய கிராஃபில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அதனுடைய கோ ப்ரொடியூசர் கூட பார்த்தீங்கன்னா இது ஆஸ்கார் வெல்லும் அது வெல்லன்னு ஒரு த ஒரு இதில் பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ ஆஸ்கார் வந்து ரொம்ப ஈஸியாகி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆள் ஆளுக்கு ஆஸ்கார் வெல்லும் ஆஸ்கார் வெல்லுன்றாங்க. ஒரு சமயம் ஆஸ்கார் வெல்லட்டும், நம்மளுடைய விருப்பம் தான் அது. விக்ரம் வந்து ஒரு தண்ணீர் மாதிரி, நீங்கள் எந்த பாத்திரம் ஊற்றுனாலும் அந்த வடிவம் மாறிடுவார். thangalan அவருக்கு ஒரு சிறப்பான படமாக இருக்கும்.
ஏன்னா எதான் ஏன் இதை கேட்டேன் அப்படின்னா, விக்ரம் வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு, தோல்வி படங்களையும் கொடுத்துருக்காரு. விஜய், அஜித், சூர்யா அப்படின்னு ஒரு மூன்று பேர்களை கொண்டாடுற அளவுக்கு விக்ரமை கொண்டாட தவறிட்டாங்க தமிழ் சினிமா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் சார். அதன் காரணமாக இப்போதாவது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ஒரு வாழ்க்கையில் அமையுமா
நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி காசின்னு ஒரு படம் வந்தது. இந்த பார்வைத்திறன் இல்லாதவரை நடிச்சிருந்தார். அதை கூட பார்த்தீங்கன்னா வந்து அப்போது வந்து கமலஹாசன் வந்து நூறாவது படமாக ராஜ பார்வை பண்ணியிருந்தார். அதில் கூட பார்த்தீங்கன்னா இப்படி இமையை வந்து சும்மா அப்படி மேலே ஏற்றிட்டு தான் பண்ணியிருப்பார். இவர் இமையெல்லாம் வந்து அந்த இதுவெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு கண்ணெல்லாம் ஒரு பெரிய ஸ்ட்ரெயின் பண்ணி நடித்து பெரிய பாராட்டெல்லாம் கொண்டு வந்து இது பண்ணவர் வந்து. அதனால் வந்து விக்ரமுக்கு வந்து அந்த நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் வந்து அசால்ட் அவருக்கு. அதை தாண்டி வந்து அவருக்கு வந்து ஒரு இந்த படம் மைல்கல்லாக இருக்கும்.
சார்? இந்த மேக்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் அந்த மேக்கிங் வீடியோ பார்த்தப்ப எங்களுக்கு தோணுது மருதநாயகமுடைய வீடியோ கமலஹாசன் பண்ணியிருந்தாரு. ஒருவேளை கமலஹாசனை ரீப்ளேஸ் பண்ணுறது விக்ரம் அப்படிங்கிறத சொல்லலாம். விக்ரம், சூர்யா போன்றவர்கள் வந்து கதாபாத்திரத்தை ஏற்றுக்கிட்டு அதற்காக உடலை வருத்தக்கூடியவர்கள். அதில் விக்ரம் குறிப்பாக சொல்லணும் சார். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒருவேளை மருதநாயகம் எடுத்தால் கமலஹாசனால் இப்போ பண்ண முடியாது, விக்ரம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அவர் வந்து பண்ண முடியலன்னு கமலஹாசன் இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணலை. இப்போவும் வந்து மருதநாயகத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கார்.
ஆனால் உடல் ஒத்துழைக்கணும்ல சார். அப்போ
ஆமாம், அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு சமயம் மாற்றாக வந்து விக்ரமுக்கு கூட கொடுக்கலாம், இல்லை வேற ஒரு ஹீரோக்கள் கூட ரெடியாக இருக்கலாம். அவருடைய சாய்ஸில் நம்முடைய இடத்த யார் கரெக்டாக இருப்பாங்கன்னு நீங்கள் உங்களுடைய பார்வையில் வந்து விக்ரம் வந்து கரெக்டாக பொருந்துவார் வந்து நிச்சயமாக வந்து.
ஏன்னா நேற்றைய வீடியோக்களில் பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி ஏழு வயது நபர் மாதிரியே தெரியல சார்.
ஆமாம்
அப்படி அசால்ட்டாக இருக்காரு, எல்லா கதாபாத்திரங்களையும் ஏற்றுக்கிறாரு, குதிரையில் என்னென்னமோ பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்.
சரி,
நீங்கள் பிஎஸ் டூவிலே பாருங்கள், அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் ஓட்டிக்கிட்டு அந்த போர் புரிகிற காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அது சில சிஜி ஒர்க்காக இருந்தால் கூட அதை பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லைங்களா, அதை கொண்டு வரத்துக்கு. அதெல்லாம் வந்து விக்ரம் வந்து அடிச்சிக்கவே முடியாது அவரை.
Okay sir. Suriya forty two ready ஆகிட்டு இருக்கு, thangalan ரெடி ஆகிட்டு இருக்கு. எந்த திரைப்படம் வெற்றி படமாக அமைய போதுன்னு பார்க்கலாம். பட் இருந்தாலும் thangalan திரைப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரிச்சுட்டு இருக்கு. ஏன்னா விக்ரம் அப்படிங்கிற ஒரு நபருக்காக தன் உடலை வருத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு சரியான வெற்றி அமைதா அப்படின்னு தொடர்ந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.